வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
எது பிள்ளை படிப்பு பாதிப்புலங்க?
ஆ, அது எங்களுக்கு தெரியும் சார்.
எது தெரியும்?
கமிஷனர் சொல்றாரு, அரசாங்கம் சொல்லுது, நாங்க கேட்கிறோம்.
ஏன் லீவ் அன்னைக்கு வைக்கணுங்க?
அது லீவ் வச்சுட்டாங்கல்ல.
நீ கரஸ்பாண்டா
மதுரை மாவட்டம் Usilampatti நகராட்சி சார்பில் ஆறு, ஏழு, எட்டு வார்டுகளுக்கு மதுரை ரோட்டில் உள்ள தனியார் மஹாலில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடப்பதாக அறிவிக்கப்பட்டது. திடீரென அங்கு இடவசதி இல்லை என கூறி கீழப்புதூர் டிஇஎல்சி பள்ளி வளாகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஏற்பாடு செய்தனர். பள்ளி வேலை நாளான இன்று முகாம் நடத்தப்பட்டதால் மாணவர்கள் மரத்தடியில் அமர வைக்கப்பட்டனர். இதற்கு அதிமுக நகர் செயலாளர் பூமா ராஜா தலைமையில் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து முகாம் நடந்த பள்ளி வளாகத்தில் தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினர். தாசில்தார் பாலகிருஷ்ணன், கமிஷனர் இளவரசன் உள்ளிட்டோர் மாணவர்களை வகுப்பறைக்கு அனுப்பி வைப்பதாக சமாதானம் செய்தனர்.
எது பிள்ளை படிப்பு பாதிப்புலங்க?
ஆ, அது எங்களுக்கு தெரியும் சார்.
எது தெரியும்?
கமிஷனர் சொல்றாரு, அரசாங்கம் சொல்லுது, நாங்க கேட்கிறோம்.
ஏன் லீவ் அன்னைக்கு வைக்கணுங்க?
அது லீவ் வச்சுட்டாங்கல்ல.
நீ கரஸ்பாண்டா
பிள்ளைகளை
அப்புறம் கேளு, யாரு? அப்புறம் நீங்க
ஸ்கூலு.
எங்க ஊரு? எங்க ஊரு? எங்க ஊரு? நாளைக்கு போனா போறீங்க. நீங்க.
கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை தாமிரபரணி ஆற்றில் குழித்துறை அரசு ஹாஸ்பிட்டலில் இருந்து மருத்துவ மற்றும் மனித கழிவுகள் மழைநீர் ஓடை வழியாக குழித்துறை தாமிரபரணி ஆற்றில் கலக்கிறது. இதனால் நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி குடிநீர் கிணறுகள் மாசு அடைகின்றன. பல தொற்று நோய்கள் பரவி வருகிறது. தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்காத பொதுப்பணித்துறை நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகளை கண்டித்து பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குழித்துறை நகர தலைவர் சுமன் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் கவுன்சிலர்கள், திரளான பாஜகவினர் பங்கேற்றனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பொதுப்பணித்துறையை கண்டிக்கின்றோம். தடுத்திடு, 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 தடுத்திடு. தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுத்திடு. ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுத்திடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தொற்று நோய்களை உருவாக்காதே.
வெட்டுமணி அரசு மருத்துவமனையிலிருந்து வெளியேறும் கழிவுகளாலும் நீதிமன்றத்திலிருந்து வெளியேறும் கழிவுகளாலும் மக்களுக்கு தொற்று நோய்கள் பரவ அதிகமாக வாய்ப்புள்ளது. இதை பல முறை நாங்கள் மனு கொடுத்தும் அதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் இந்த திராவிட மாடல் அரசு அதற்கு பார்த்து கொண்டேதான் இருக்கிறதே தவிர அவங்க சொகுசாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மக்களுக்காக எந்த ஒரு சரியான வழிமுறையும் அதற்கு செய்து கொடுக்கவில்லை. திராவிட மாடல் அரசு நேரமே சொல்லியிருக்காங்க, டெங்கு மலேரியா கொரோனா போல பாஜக அரசை ஒழிப்போம் என்று சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையான டெங்குவும் மலேரியாவும் கொரோனாவும் இந்த சாக்கடை மூலமாகத்தான் பரவுகிறது. ஆகவே சுகாதாரத்துறையிலிருந்து வெளியேறும் கழிவு நீரையும் பொது நீதிமன்றத்திலிருந்து வெளியேறும் கழிவு நீரையும் உடனடியாக தகுந்த நடவடிக்கைக்கு உட்படுத்தி மக்களுக்கு எந்தவித தொற்று நோய் கிருமி கிருமிகளும் வராமல் பாதுகாக்க, எந்த தொற்று நோய்களும் வராமல் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் பாஜக குழித்துறை நகராட்சி இதை எடுத்துரைக்கிறது.
திருவள்ளூர் மாவட்டம் புதுவாயல் மற்றும் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் பழவேற்காடு முதல் காட்டுப்பள்ளி அதானி துறைமுகம் வரை சாலை விரிவாக்கப் பணிகள் நடக்கிறது. பொன்னேரி வட்டத்திற்கு உட்பட்ட சின்ன காவனம் கிராமத்தில் உள்ள நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ சித்தி விநாயகர் கோயிலை இடிக்க நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் போலீஸ் பாதுகாப்புடன் கோயிலுக்கு வந்தனர். மூன்று ஜேசிபி இயந்திரத்துடன் வந்த அதிகாரிகளுடன் பக்தர்கள் வாக்குவாதம் செய்தனர். கோயிலை மீண்டும் கட்டுவதற்கு இடமும் கட்டுமான செலவும் தருவதாக உறுதியளித்துவிட்டு ஏன் நிறைவேற்றவில்லை என கேள்வி எழுப்பினர். அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து பலவந்தமாக இழுத்து சென்று பஸ்ஸில் ஏற்றினர். ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் கோயில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. பழமையான விநாயகர் கோயில் இடிக்கப்பட்டதை கண்ட பக்தர்கள் கண்ணீர் விட்டு கதறினர்.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே நீரேத்தான் கிராமத்தில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி, ஓந்தாயி அம்மன், ஆதி ஐயனார் உள்ளிட்ட கோயில்கள் உள்ளது. ஆடிப்பெருக்கையொட்டி சுவாமிகளுக்கு தங்க நகைகள் அணிவித்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. நேற்றிரவு கோயிலை அடைத்துவிட்டு பூசாரி வீட்டிற்கு சென்றார். இன்று காலை வழக்கம்போல் கோயிலை திறந்தபோது கோயிலின் பக்கவாட்டு கதவு வழியாக கொள்ளையர் புகுந்து சுவாமி கழுத்தில் அணிந்திருந்த எட்டு பவுன் மற்றும் உண்டியல் பணத்தை திருடி தப்பியது தெரியவந்தது. கொள்ளை நடந்த கோயில் அருகே பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி வாலகுருநாத சுவாமி கோயில் உள்ளது. இக்கோயிலில் பூட்டு உடைக்கப்பட்டு சுவாமி கழுத்திலிருந்த இரண்டரை பவுன் சங்கிலி, பீரோவை உடைத்து இரண்டு கிலோ வெள்ளிப் பொருட்கள் மற்றும் உண்டியல் பணம் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கொள்ளை போய் இருந்தது. அருகில் உள்ள அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில் பூட்டையும் உடைக்க முயற்சி செய்து திறக்க முடியாமல் போனதால் கோயில் நகைகள் கொள்ளையர்களிடமிருந்து தப்பியது. ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை தேடுகின்றனர். கிராமத்தில் புகுந்து மூன்று கோயில்களில் கொள்ளையடித்த சம்பவம் பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தேவாலா பகுதியில் கான்ட்ராக்டர் ராயின் என்பவருக்கு சொந்தமான தார் கலவை ஆலை உள்ளது. ஆலையிலிருந்து எழும் புகையால் போக்கர் காலனி மற்றும் தேவாலா சுற்றுவட்டார பகுதி மக்கள் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டனர். ஆலையை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் போராடினர். இதையடுத்து அதிகாரிகள் ஆலையை சீல் வைப்பதும் பின்னர் கோர்ட்டு உத்தரவு மூலம் ஆலையை மீண்டும் திறப்பதும் வாடிக்கையானது. கடந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஆலையின் உள்பகுதியில் அதிக அளவு ஜல்லி கற்களை கொட்டி வைத்ததால் பாரம் தாங்காமல் ஆலை பாதுகாப்பு சுவர் இடிந்து விழுந்தது. அதில் இரண்டு வீடுகள் பாதிக்கப்பட்டன. மேலும் பல வீடுகளும் பாதிக்கும் வகையில் சுவர் விரிசல் அடைந்து காணப்பட்டது. எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என வலியுறுத்தி தொடர் போராட்டம் தேவாலா பகுதியில் நடந்தது. இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். தேவாலா போலீஸ் ஆலை உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதுகுறித்து உரிய ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி எம் எல் ஏ ஜெயசீலன், முன்னாள் எம் எல் ஏ திராவிடமணி தலைமையில் அனைத்து அரசியல் கட்சியினர் இணைந்து கலெக்டரிடம் புகார் மனு அளித்தனர். இதற்கிடையே இன்று காலை பாதுகாப்பு சுவர் இடிந்த பகுதியில் மீண்டும் சுவர் கட்டும் பணியை ஆலை உரிமையாளர் ஈடுபட்டார்.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஆலையை மூடி சீல் வைக்க கோரி தேவால பகுதியில் அனைத்து தரப்பினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த கூடலூர் தாசில்தார் முத்துமாரி, டிஎஸ்பி ஜெயபாலன், ஆணையர் சக்திவேல் தலைமையிலான அதிகாரிகள் கலெக்டர் உத்தரவின் பேரில் ஆலைக்கு சீல் வைத்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஜெகதளா பேரூராட்சியில் முப்பத்தி ஆறு தற்காலிக தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்கின்றனர். தூய்மை பணியாளர்களின் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ஒப்பந்த பணியாளர்கள் டெய்சி ராணி தலைமையில் போராட்டங்கள் நடைபெற்றன. அவரை பேரூராட்சி நிர்வாகம் டிஸ்மிஸ் செய்ததாக கூறப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தூய்மை பணியாளர்கள் பேரூராட்சி நிர்வாகம் முன் தர்ணாவில் ஈடுபட்டனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த பேரூராட்சிகளின் உதவி இயக்குநர் கணேஷ், செயல் அலுவலர் செந்தில்குமார் ஆகியோர் போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். தூய்மை பணியாளர் டெய்சி ராணியை டிஸ்மிஸ் செய்யப்பட்டதாக கூறுவதில் உண்மை இல்லை. தூய்மை பணியாளர்கள் தங்களின் புகார் குறித்து நேரடியாக தெரிவிக்கலாம் என உறுதியளித்தனர். அதைத் தொடர்ந்து மூன்று மணி நேரம் நடந்த தர்ணா போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது.
செய்கிறாங்க. நம்ம ஏதாவது கேட்டால் வேலையை விட்டு நிறுத்திடுவோன்றாங்க. அது
மதுரையில் கத்தோலிக்க சபை ஆர்ச் பிஷப் அந்தோணிசாமி சவரிமுத்துவை நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்தித்து ஆசி பெற்றார்.
சேர்ப்பாங்க, இவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. வட இந்தியர்கள் வருவதில் என்ன தவறுன்னு ஐயா வேலுமணி சொல்றாப்புல, அது கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லைன்றாரு. திமுக அதை பற்றி பேசாது. திமுக வட இந்தியர்களின் வாக்கை வாங்குறதுக்கு என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி எழுதிக்கிட்டு பேசிக்கிட்டு சிந்திச்சுட்டு இருக்காங்க. அவங்க கேட்க மாட்டாங்க. திராவிடர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவன் போக சொல்ல மாட்டான். இது என் நாடு என் நிலம்னு அவன் பேச மாட்டான். என் மொழி என் மக்கள்னு பேச மாட்டான். என் நிலம் என் வளம்னு அவர்கள் பேச மாட்டார்கள், பேச மாட்டார்கள். பன்னெடுங்காலமாக வழிதாங்கி அடிதாங்கி வழிதாங்கி வந்த இனத்தின் பிள்ளைகள் எங்களுக்கு தான் தெரியும். இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இமய வரை இருந்த நான் எப்படி இங்க காலடியில குறுகுனேன்? சரி, நான் இருந்தேன்னு சொல்றது பெருமைக்கு. அரசியல் அறிவாசான அண்ணல் அம்பேத்கரே சொல்றாரு, அதை எங்க அதை மறுக்கிறீங்களா? தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் தமிழன்தான் என்று ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் டோனி ஜோசப், ரிச்சர்ட் மார்டனும் ஆய்வு கட்டுரையை எழுதி வெளியிட்டிருக்காங்களே, அதை யாராவது மறுக்கிறீங்களா? இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன்னா ஊரா நாட்டில் போய் என் பாட்டை நட்டானா? அப்ப இவ்வளவு தூரம் பரவி இருந்த தமிழன் காலடியில குறுகு காரணம் இந்த பண்பாட்டு படையெடுப்பு. இந்த படையெடுப்பு தான். நீ மெதுவா இந்திக்காரனை திணிச்சு, மெதுவா இந்திய திணிச்சு, இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா அபகரிச்சுட்டு இருக்க.
ஏற்கனவே தெலுங்கு பேச மக்களுடைய இன்னொரு மாநிலமா இருக்குது. அது தெலுங்கானா, ஆந்திரா, தெலுங்கானா, இது தமிழானா. இன்னும் கொஞ்ச நாளா அவன் வருவான். ஒன்றரை கோடி வந்துட்டான். நீ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது தவறில்லை தவறில்லைன்னா அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டீங்கன்னா இந்த நாட்டினுடைய, தமிழ்நாட்டினுடைய, இந்த நிலத்தினுடைய அரசியலையுமே அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். இப்பவே பெருந்துறையில எங்கால நிறுத்த வெல்ல முடியாது. கோவை தெற்குல அவன் ஓட்டு போட்டாதான் வெல்ல முடியும். அப்போ அவன் அவன் வந்து எழுதி வச்சுக்கிறங்க, அவன் முழுக்க பிஜேபி ஓட்டர்ஸ் தான். திமுகங்கிறது ஒரு தீய ஆட்சி, ஒத்துக்குருவோம், ஒழிக்கணும். யாரை வச்சுன்னு சொல்லுங்க. தீமையை எப்படி தீமையை வச்சு ஒழிப்பீங்க? நபிகளார்ட்ட போய் தீமையை எப்படி ஒழிப்பீங்கன்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது, நபி தீமையை நன்மையை வச்சு தாண்டா ஒழிப்பேன், நேர்மையை வச்சு தாண்டா ஒழிப்பேன். திமுகவை அதிமுக வச்சு எப்படி ஒழிப்பீங்க? அப்புறம் இந்த தீமையை எந்த தீமையை வச்சு ஒழிப்பீங்க? நெருப்பை நெருப்பை வச்சு எப்படி அனுப்பிங்க? ஒரு தண்ணி வேணும்ல, அது யாரு? ஒருத்தர் வரும்போது நீங்க ஒரு நேர்காணலுக்கு வர்றீங்க, ஒரு ஒரு தேர்வுக்கு வர்றீங்க, வரும்போது அது இன்டர்வியூன்னு சொல்றோம்ல, வர்றீங்க. வரும்போது இன்னார் மகன் நான் இன்னாரு சொல்லி அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு ஒரு முன்னாடி உட்கார வச்சு நேரம் கொடுப்பாங்க, கேட்கலாம், அவ்வளவுதான். என்ன பதில் சொல்றீங்க, என்ன கருத்து எடுத்து வைக்கிறீங்க, அதை வச்சுதான் உங்க வெற்றி இருக்குது. இப்போ ஒரு திரைப்புகழ் வந்து படக்குன்னு எங்களை போல பிள்ளைகளுக்கு இல்லாத ஒரு என்ன சொல்றது, ஒரு வெளிச்சம் இருக்குது, டக்குன்னு வெளிச்சம் இருக்குது. தொலைக்காட்சியில எங்களை காட்டுறதை விட அவங்களை காட்டுறது அதிகம் இருக்கு. உங்களுக்கு தரவரிசையில அவரை பற்றி செய்தியை போட்டா பார்வையாளர்கள் நீங்க நினைக்கிறீங்க, இது தவறு இல்லை. ஆனால் அவர் என்ன தத்துவத்தை வச்சு எந்த பிரச்சனைகளுக்கு மக்களுக்காக நின்று எவ்வளவு தூரம் யாரா இருந்தாலும் நின்று போராடுறத வச்சுதான் அரசியல் எதிர்காலம் இருக்கு. அப்படிதான் எங்க எங்க ஐயா விஜயகாந்த் வரும்போது இல்லாத எழுச்சியா அம்மையார் பிரேமலதா சொல்ற இருபத்தஞ்சு லட்சம் பேர் கூடினாங்கல்ல சொல்றாங்களோ. தொடர்ந்து அவரால் போக முடியாம எங்க கூட்டணிக்குள்ள போனாரோ அப்ப அந்த வாக்கு விழுக்காடு பத்து புள்ளி அஞ்சு வச்சிருந்தவர் சரச்சரன்னு சரிஞ்சிட்டு. அண்ணன் கமலஹாசன் வரும்போது என்ன நடந்தது? யாராவது நான் போட்டியிடுறேன்னா சொன்னீங்களா? திமுக அதிமுக மக்கள் நீதி மய்யம், திமுக அதிமுக மக்கள் நீதி மய்யம், அமமுக கூட சொன்னீங்க. என்னை அறமுக்க கூட முக்கல, என்னை சீமான் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்லல. ஏன்னா காட்டுட்டா உங்களுக்கு, காட்டுட்டா பத்திரிகையில தொலைக்காட்சியில மற்றும் பலர்ல தான் நான் இருந்தேன். மற்றவை மற்றவை மற்றவையில தான் ரொம்ப நாள் இருந்தோம். அதுலதான் எங்களை வச்சிருப்பாங்க. இப்பவும் கூட அதுதான். அதனால வர்றது பிரச்சனை இல்லை. வந்து எந்த கோட்பாட்டுக்காக வர்றீங்க, மாற்று, எந்த கட்சி ஆட்சியிலிருந்து மாற்று, கொள்கை எந்த கொள்கையிலிருந்து மாறுபட்ட கொள்கை. திருப்பி அதே பெரியார், திருப்பி அதே அண்ணா வழின்னா திமுகவை வீழ்த்தணும். அண்ணா வழியில போய், அண்ணா வழியில தான் முன்னாடி ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, அது ஒரு வருஷமா, அவருக்கு பின்னாடி போய் எப்படி வீழ்த்த முடியும்? வேற கொள்கையை வச்சு அவருக்கு முன்னாடி போனாதான் அவரோட சண்டை போட்டு வீழ்த்த முடியும்.
அண்ணா வழியில் அரசியல்னா ஐயா ஸ்டாலின் என்ன என்ன வழியில போயிட்டு இருக்காரு சொல்லுங்கப்பா. எடப்பாடி ஐயா என்ன வழியில போறாரு?